ராமநாதபுரம் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல். மறியலில் ஈடுபட்ட அனைவரும் போலீசாரால் கைது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் புதிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்திட வேண்டும். கால வரையறையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ராமநாதபுரம் வருவாய்த்துறை சங்கத்தினர் ஊர்வலமாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பாதுகாப்புக்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதன் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சுற்றி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு தனியார் மகாலில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
உடனடியாக ரத்து செய். தமிழக நம்பிக்கை ஊட்டிய முதல்வரே, கால தாமதம் செய்யாமல் ஊதியம் என்பது அரசு போடும் பிச்சை அல்ல. ஓய்வூதியம் என்பது
பின்னாடி வாங்கலடா, ஏன்டா
வாழ்வாதாரத்தை
என்னடா அப்படி பண்றீங்க?
வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பழைய பென்ஷன் திட்டத்தினை உடனடியாக வழங்கிடுக. எங்களுடைய சம்பளத்தில் மாதம் மாதம்
மேடம் கொஞ்சம் மேடம் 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 மேடம்
மாதம் மாதம்
தள்ளாத தள்ளாத தள்ளாத
கார்பரேட் நிறுவனங்களை.
இல்ல.